Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று மாதப்பிறப்பில் இன்றைய இரவுக்குள் நல்ல செய்தி கேட்பாள் என் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். உன் மனதிற்கு உருவமில்லை, ஆனால் அபாரமான சக்தி உண்டு. உன் மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்திரு. அமைதியான மனதில்தான் நல்லதொரு ஆற்றல் அதிகரிக்கும். அதனால் தெளிவான முடிவை உன்னால் எளிதாக எடுக்க முடியும். உன் மனதில் நீ ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும், அது கிடைக்கும் என்று திடமாக நம்பு. அப்போது உன் மனமே போராடி அதை உனக்கு பெற்றுத்தரும். புரிகிறதா என் செல்லமே? உன் மனம் பலவீனமாக இருக்கும்போது சூழ்நிலை உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். உன் மனம் சமநிலையாக இருக்கும்போது அதே சூழ்நிலை உனக்கு ஒரு சவாலாக தெரியும். அதுவே மனம் தன்னம்பிக்கையுடனும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த சூழ்நிலை உன் வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக மாறும் என்பதை மறந்துவிடாதே. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனிமேல் உனக்கு ஏ எல்லாம் ஏற்றம்தான். நம்பிக்கையோடு இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உன் வளர்ச்சியை நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை நீ அடையப் போவது நிச்சயம் என் செல்லமே. உனக்கு என்ன நடந்தாலும் அதை கண்டு நீ பதற்றப்படக்கூடாது. உனக்கு என்ன நடந்தாலும் அதை கண்டு பதற்றமோ கவலையோ படக்கூடாது. அந்த சமயத்தில் நீ எதுவாக இருக்க வேண்டும்? பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாம் மெல்ல மெல்ல சரியாகும். ஏனெனில் பொறுமை ஒன்றுதான் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பதில் தரும். அதற்கு சிறிது காலதாமதமாகலாம். ஆனால் அதில் நீ தோற்றுப்போக ஒருபோதும் உன் சாயப்பா நான் விடமாட்டேன் என் செல்லமே. என் பக்தனாகிய உனக்கு நல்லது கெட்டது அனைத்தையும் போதித்து நீ செல்ல வேண்டிய வழியை உனக்கு நல்லதொரு விதமாக உன் சாயப்பா காட்டுவேன். உன் எதிர்காலத்தை பற்றிய கவலையை இனி விட்டுவிடு. இதோ உன் சாய்பாபாவின் பார்வை எப்பொழுதும் உன்மேல் இருந்து கொண்டிருக்கும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் குறுக்கிட்ட கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீ இப்போது கடந்து வந்து விட்டாய். உன் முயற்சியை கைவிட்டு விடாதே. உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. ஏனெனில் நீ நினைத்ததை அடைய இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும். விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றியாக மாறும் என் செல்லமே. நீ ஏன் கலக்கத்துடன் இருக்கிறாய்?
உன் உறவினர்கள், உன்னை சுற்றியுள்ளவர்கள் ஏதோ ஒரு வகையில் உன் மனதை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. உன் காயங்களை போக்கத்தான் இந்த சாயப்பா நான் இருக்கிறேனே, பிறகு எதற்கு இந்த கலக்கம்? என் மடியில் சாய்ந்து கொள். உன் காயங்கள் ஆறும் வரை மனதார என்னிடம் பேசிக்கொண்டே இரு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான மனப்பக்குவத்தையும் தெளிவையும் நேர்மறையான சிந்தனைகளையும் உன் சாயப்பா உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்ய நினைத்தால் அதை அவர்கள் தப்பாக புரிந்து கொள்கிறார்களே என எண்ணி மனதுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன் அருமையையும் பெருமையையும் உண்மையான அன்பையும் உன் சாயப்பா நான் புரிய வைத்து அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வரும்படி செய்வேன் என் செல்லமே. உன்னை பற்றிய விமர்சனங்களை காதில் வாங்கி உன் மனதில் ஏற்றிக்கொள்ளாதே. அதை அப்படியே விட்டுவிடு. வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை வெகு விரைவில் அடையப் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. மென்மையான வார்த்தை, கனிவான பார்வை, அன்பான புன்னகை இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்திட காட்ட முடியும் என் செல்லமே. உன் கூடவே பயணிக்கும் நம்பிக்கை துரோகி, நீ தூரத்தில் இருந்தாலும் உன்னை புறம் பேசும் உன் உறவுகள், உன் முன்னேற்றத்தை கெடுக்கும் மூன்று விஷயங்களை பற்றித்தான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் கூடவே பயணிக்கும் நம்பிக்கை துரோகி, நீ தூரத்தில் இருந்தாலும் உன்னை புறம் பேசும் உன் உறவுகள், இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை உடனே பேசிவிடும் உன் வாய், இவற்றை நீ கவனமாக கையாண்டால் உன் வாழ்க்கை சீரும் சிறப்பமாக மாறும் என் செல்லமே. இந்த உலகில் மற்றவர்களைப் போல உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று நீ முடிவு எடுத்திருப்பாயானால் அதை என்றோடு மறந்துவிடு. அப்படி முடிய முடிவு எடுத்தவர் யாரும் அவர்கள் வாழ்நாளின் இறுதி வரை சிரிக்கவே முடியவில்லை. உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்து பார். வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே இருப்பாய். புரிகிறதா என்? அதே நேரத்தில் எந்த சூழ்நிலையிலும் கோபப்பட்டு விடாதே. நீ கோபப்படும் போதெல்லாம் உன் எதிரி வெற்றி வெற்றி பெறு வெற்றி பெற்று விடுவான். நீ தோல்வி அடைகிறாய். கோபம் என்பது உன்னுடைய முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தத்தில் தான் முடியும்.
உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் நீ தன்னிலை மறந்து விடுகிறாய். அந்த நேரத்தில் நான் இப்போது கோபமாக இருக்கிறேன் என்று மனதில் உனக்குள் ஒரு முறை சொல்லிக்கொள். உன் கோபத்தின் வேகம் பாதியாக குறைந்துவிடும். ஏனெனில் உன்னுடைய கோபம் உன்னை எதுவும் செய்யாது. மாறாக உனக்கு பிடித்தவர்களையும் உன்னை நேசிப்பவர்களையும் அது பாதித்துவிடும் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. என் கைகள் இறுக பற்றிக்கொள். அந்த சமயத்தில் உன் கோபம் வரும்பொழுது என் கைகளை இறுக பற்றிக்கொள். சாயி சாயி அன்று உன் மனதார என்னை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த சமயத்தில் உன் கோபங்களும் குறையும். உன்னை நான் தெளிவுபடுத்தி உனக்கான நேர்மறை சிந்தனைகளை உனக்கு கொண்டு வந்து விடுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ உன் வாழ்க்கையில் இப்போது நீ கடைபிடிக்கும் என்றும் அழியாத சொத்துக்களாகிய நேர்மையிலிருந்தும் உண்மையிலிருந்தும் எந்த காலத்திலும் நீ மாறிவிடாதே. ஏனென்றால் காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் உனக்கு தெரியும். அடுத்தவருக்கு கொடுத்து நீ ஏழையாகலாம், அடுத்தவருக்கு கொடுத்து கொடுத்து நீ ஏழையாகலாம், அது தவறில்லை, தப்பில்லை. அதுவே அடுத்தவருடையதை பிடுங்கி நீ பணக்காரனாகாதே. ஏனெனில் நீ கொடுத்த தர்மம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. அதேபோல நீ எடுத்த பாவம் உன்னை சும்மாவும் விடாது. புரிகிறதா? ஆம் செல்லமே, உனக்கு துன்பம் நேருவதற்கு உன் தந்தையாகிய நான் எப்படி உனக்கு நான் அனுமதிப்பேன்? உன் சாயப்பா எப்படி உனக்கு அனுமதிப்பேன்? உன்னுடைய எல்லா கவலைகளையும் கஷ்டங்களிலிருந்தும் இப்போது உன்னை விடுவித்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அதையும் நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். பல இடங்களில் நீ உணர்ந்திருப்பாய். நான் உன்னுடன் இருக்கும்போது பிறகென்ன கவலை? மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, இது உனக்கான வாக்கு. இன்று மாதப்பிறப்பு இரவுக்குள் நல்ல செய்தி கேட்பாய் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக கேட்பாய். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.